வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. இப்போ நம்ம shop video போட்டிருங்க. பொங்கல் ஆஃபரா நிறைய வண்டி போட்டிருந்தோம். ஆறு வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. மூணு வண்டி டெலிவரி கொடுத்துட்டோம். இந்த மூணு வண்டி தான் இருக்கு. எந்தெந்த வண்டி விற்கன்னு தெரியாது. எந்த வண்டி வேணுமோ ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள வந்து எடுத்துக்கோங்க. பொங்கல் ஆஃபர் ஞாயிற்று சண்டே வரலும் போட்டிருக்கோம். எந்த நாளும் எல்லா நாளும் ஆஃபீஸ் இருக்குங்க. பாருங்க, மாருதி வேகனார், இது ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனர், பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. இது ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. நாலு நியூ பிராண்ட் டயர், லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கரண்ட்ல இருக்கு. இது பொங்கல் ஆஃபரா போட்டுருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்று ஐம்பது, ஒன்று நாற்பதெல்லாம் சொல்லிட்டு வண்டி ஒன்று முப்பது வரை ஃபைனலாக கொடுத்துடலாம். பார்கெயின் ஆகாதுங்க. இந்த வண்டியை நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு பாருங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்ல இருங்க. டாப் மட்டும் லைட்டா ஷேடா இருக்கும், மற்றபடி ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. இந்த வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உள்ளெல்லாம் போடுவாங்க. ஆல்ரெடி தனியாக வீடியோ பண்ணியிருப்போம். இருந்தாலும் இப்போ வண்டி இருக்குன்னு காமிக்கிறோம். பதினாலு வண்டி போட்டோங்க. ஏழு வண்டி முடிஞ்சிருச்சு. மூணு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இன்னும் மூணு வண்டி வேளாண் வெளியில டெலிவரி ஆகிடும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையில ஒரு லோ பட்ஜெட்டுங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல இன்னைக்கு பியூர் பெட்ரோல் வண்டி ஒன்று நாற்பது, ஒன்று ஐம்பதுலாம் வித்துட்டு இருக்காங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. வெரி ஃபைனலாக ஒன்று முப்பது கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. இந்த இண்டிகா சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. நாளைக்கு டெலிவரி ஆகிடும். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மாருதி ஈக்கோங்க. மாருதி ஈக்கோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனரு, ஏசி வண்டிங்க. இது நாலு நாலு டயர் நல்லா இருக்கும். பாடியில எல்லாம் பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு. டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. சீட் கவர் மாதிரி சீட் கவர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம், ரெண்டு தொண்ணூறுலாம் சொல்லிட்டு இருந்தாருங்க. பொங்கல் ஆஃபர் அந்த வண்டி வெரி ஃபைனலா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்க. மாருதி ஈக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனரு. ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுக்குறோம். இன்னைக்கு மார்க்கெட்ல மூணு ரூபாய் ரெண்டு தொண்ணூறுலாம் வித்துட்டு இருக்கு. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பார்கெயின் ஆகாதுங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். பொங்கல் ஆஃபர்ல போட்ட எல்லா வண்டியும் ஒரு ஆறு வண்டி வித்துச்சுங்க. ஒரே நாள்ல ஆறு வண்டி சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நேர்ல வந்து பாருங்க. எந்த வண்டி வேணுமோ இந்த சண்டேக்குள்ள வந்து எடுத்துருங்க. அடுத்து பாருங்க, டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தி ஏழுல லைவ்ல இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். நாலு நியூ பிராண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். நேத்து தனியாக வீடியோ பண்ணியிருப்போம். வண்டி பாருங்க, எவ்வளவு உள்ள இன்டீரியர்லாம் பிரமாதமா இருக்குங்க. இன்னைக்கு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒன்னே கால் லட்சம் போதுங்க. ஒன்னு இருபது, ஒன்னு பத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு டாடா விஸ்டா கொடுத்துலாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒன்னு இருபது வெரி ஃபைனலாக அவங்க கொடுக்குறாங்க. இந்த வண்டி பார்கின் ஆகாது. நேரில் வந்து பாருங்க. நாலு நியூ பிராண்ட் டயருங்க. எக்கோ டயர் தான் போட்டிருக்காரு. வண்டி எல்லாம் பாருங்க, எவ்வளோ தெளிவா இருக்கு. ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். தனியாக வீடியோவே போட்டிருக்கோம். அந்த வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த பெயிண்ட் மட்டும் லைட்டாக ஷேடாக இருக்கும் இந்த இடத்துல மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எல்லாமே வீடியோல காமிச்சிடுறோம். தெளிவாக இருக்குங்க வண்டி. நேரில் வந்து பாருங்க. ஒன்று இருபது கொடுத்துடலாங்க. அந்த வண்டி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நாலு புது டயரு, டிடி இன்ஜினுங்குது. குவாட்ரா ஜெட் இன்ஜின் வராது, டிடி இன்ஜினுங்குது. ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. ஒன்று இருபது கொடுத்துடலாங்க அந்த வண்டி.
ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டு ஓனர், நாலு நியூ பிராண்ட் டயர் இருக்குங்க. A C power steering power window வந்துடும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு லைவ்ல இருக்கு. நாலு நியூ பிராண்ட் டயர் இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குங்க இந்த வண்டி. பாடியெல்லாம் பாருங்க, எல்லாம் தெளிவாக இருக்கு. கொடுக்குற வண்டி தரமாக கொடுப்போங்க, தெளிவாக கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று போட்ட வண்டி நேற்று தாங்க காலையில் தாங்க அப்டேட் பண்ணோம். ஆறு வண்டி சொல்லுங்க, மூணு வண்டி டெலிவரி கொடுத்துட்டோம். மூணு வண்டி நாளைக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை போயிடும். வாங்க நீங்களும் நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலாக ஒன்று பத்தொம்போது, ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். பார்கின் ஆகாது. போடுறது எல்லாமே பொங்கல் ஆஃபர்லாம் போட்டிருக்கோம், பார்கின் ஆகாதுங்க. அடுத்து பாருங்க, செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர் வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. A C power steering power window central lock roof A C எல்லாமே வந்துருங்க அதில். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரூப் ஏசி வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க இந்த வண்டியும். கஸ்டமர் மூணே முக்கால் ரூபா நாலு ரூபாலாம் சொல்லிட்டு இருந்தாரு. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பார்கின் ஆகாதுங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்தலாம். ஒரு செவன் சீட்டர் வண்டி ஒரு லோ பட்ஜெட்ல கொடுக்குறோம். பொங்கல் ஆஃபர் போட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை சண்டே வரல இந்த ஆஃபர் இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. போட்டுக்கிற வண்டி எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க போட்டிருக்கோம். அடுத்து பாருங்க, டவேரா, செவர்லெட் டவேரா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மூணு owner, A C power steering power window central lock alloy wheel எல்லா ஆப்ஷன் வந்துருங்க இந்த வண்டி. பாருங்க அலாய்வில் எல்லாம் பாருங்க. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். சீட் கவர்லாம் லெதர் சீட் கவர் போட்டிருப்பாங்க. ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். பியூர் ஓன் போர்டு வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஒன்று அறுபத்தஞ்சு ஓடி இருக்கும். மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொடுத்துடலாங்க இந்த வண்டி. வெரி ஃபைனலாக பொங்கல் ஆஃபரில் போயிட்டு இருக்குங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அப்போதான் நம்ம போடுற வண்டிங்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி லோ பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம். நேற்று போட்டோங்க, காலையில் போட்டோம், ஈவினிங்குள்ளே ஆறு வண்டி சோல்டுங்க. பாருங்க, அடுத்து டாடா இண்டிகோ இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு single owner, A C power steering power window central lock full option வண்டிங்க. பாருங்க வண்டியெல்லாம் எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. டாடா இண்டிகோங்கிறது டிடி இன்ஜின் தான், சிஆர் ஃபோர் கிடையாது, சில்வர் கலரு. வண்டி எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. டென்ட்டு கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் கிடையாது. ஷீட் கவர்லாம் நல்லா இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குங்க. இந்த வண்டி தனியாக பண்ணுறோம். பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நாற்பத்தி மூணு இருபத்தி மூணு வண்டி நம்பர் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்று அறுபது கொடுத்துடலாங்க இந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க, தரமா இருக்குங்க. நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் தரமா இருக்கிறதுனால தான், விலை குறவா இருக்கிறதுனால தான் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இந்த டாடா மான்சா அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க, முடிஞ்சிச்சு. நல்ல வண்டிங்க, உண்மையிலே அருமையான வண்டி. நிறைய கஸ்டமர் கேட்டீங்க, யாருக்குன்னா ஒருத்தருக்கு தாங்க கொடுக்க முடியும், தப்பா நினைக்காதீங்க. அடுத்த வண்டி வரும் கண்டிப்பாக. டாடா மான்சா தொடணும் வரும்போது கண்டிப்பாக போடுறோம். இந்த வண்டி முடிஞ்சிருச்சு. டொயோட்டா எட்டியாஸுங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனருங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. A C power steering power window central lock alloy wheel roof A C சரி அலாய்வில் ஏசி எல்லாமே வந்துருங்க. வண்டி பாருங்க, லெதர் ஷீட் கவர்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனர், நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துடலாங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நாலு ஐம்பதுக்கு இந்த டொயோட்டா எட்டியாஸ் கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்க. நாலு நியூ பிராண்ட் டயர் தான் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. டிஎன் செவன்ட்டி த்ரீ லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நேரில் வந்து பாருங்க. கிராண்ட் ஐ டென் முடிஞ்சிச்சுங்க. இந்த வண்டி முடிஞ்சிச்சு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க சார், நாளைக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வண்டி நேற்றே முடிஞ்சிச்சு. வெள்ளிக்கிழமை டெலிவரி ஆகிடும் இந்த வண்டி. இந்த வண்டி முடிஞ்சிச்சு. என்ன வண்டி இருக்கோ எல்லா வண்டியும் போட்டிருக்கேன் சார். டொயோட்டா எட்டியாஸ் இருக்குது, இண்டிகோ இருக்குது, டவேரா இருக்குது, என்ஜாய் இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது, டாடா விஸ்டா இருக்குது, ஈகோ இருக்குது, மாருதி வேகனார் இருக்குது. இந்த வண்டிங்க தாங்க இருக்குது நம்மகிட்ட. மற்ற வண்டியெல்லாம் முடிஞ்சிச்சு. நேற்று மட்டுமே ஆறு வண்டி கொடுத்துட்டோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். எல்லாரும் பொங்கலை சேஃப்டியாக கொண்டாடுங்க. பாருங்க, சண்டே வரலாம் ஆஃபர் இருக்குங்க. இந்த வண்டிங்க என்ன எந்த வண்டி இருக்கோ எந்த வண்டி விற்கன்னு தெரியாது. நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு எந்த வண்டி தேவையோ வந்து எடுத்துக்கோங்க. என்ன வண்டிக்கு வரீங்கன்றது முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க. நான் நிறைய வண்டி உடனே சோல்ட் அவுட் ஆகிடும். பொங்கல் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. நேரில் வந்து பாருங்க. மாருதி ஆம்னி போட்டிருந்தோம், அந்த வண்டியும் கொடுத்துட்டோம். நேரில் வந்து பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, என்னென்ன வண்டி இருக்கு எல்லா வண்டியும் போட்டிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் போட்டிருக்கோம். எந்த வண்டியுமோ கால் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கோங்க. எல்லா வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.